வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் நாம் nobel லாரட்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் nobel லாரட் ஜேம்ஸ் சாட்விக். அவரை குறித்து உரையாடுவதற்காக இரண்டு மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்து கொள்வோம்.
ஹலோ சார், நான் தேஜஸ்ரீ, நைன்த் படிக்கிறேன். என்னோட ஆம்பிஷன் இன்டீரியர் டிசைனர்.
சார், என் பேர் ஐஸ்வர்யா. நான் நைன்த்து டைமண்ட் படிக்கிறேன். என்னோட ஆம்பிஷன் வந்து ஐஏஎஸ்.
அருமை. இதுக்கு முந்தைய எபிசோட்ஸில் சில nobel லாரட்ஸ், அணு ஆய்வு ஈடுபட்ட ஒரு மிகச்சிறந்த nobel லாரட்ஸ் பற்றி பார்த்து வந்தோம். இப்போ அதனுடைய கண்டினியூவேஷன் தான். அதை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லிடுறேன். அணு பற்றி பல இலக்கியங்களில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இருந்திருக்கு. பட் ஒரு சிஸ்டமிக் ரிசர்ச் ஆஃப் ஆட்டம் அப்படிங்கிறது நைன்டீன்த் செஞ்சுரியோட பிகினிங்கில் டால்டன் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி, பிரிட்டிஷ் விஞ்ஞானி தொடங்கி வச்சார். ஒரு ஸ்கூல் டீச்சர், சரியா? அதுதான் ஃபஸ்ட்டு சிஸ்டமிக் ரிசர்ச். அப்புறம் எயிட்டீன் நைன்டி செவனில் ஃபஸ்ட் டைம் எலக்ட்ரான்ஸ் கண்டுபிடிக்கப்படுது. ப்ளம் புட்டிங் மாடல்னு அப்படி ஒரு மாடல் உருவாக்கப்படுது. ஜே ஜே தாம்சன் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் இயற்பியலாளர் தான் இதை கண்டுபிடிச்சார். அடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு பதினைந்து வருடம் கழித்து ரூதர்ஃபோர்டு அப்படிங்கிற ஒரு இயற்பியலாளர் அணுவில் நியூக்ளியஸ் இருக்குது, புரோட்டான் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். இதெல்லாம் முக்கியமான கண்டுபிடிப்புகள். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப், கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் அணுவினுடைய அடுத்த ஒரு மிஸ்ட்ரி கண்டுபிடிக்கப்பட்டது.
அணு ஆராய்ச்சியில் இருபது வருஷமா மறைஞ்சிருந்த மர்மம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே சார், அது என்ன மர்மம் சார்?
இன்றைக்கு இதை பற்றி ஒரு முழு புரிதல் வந்துருச்சு. பட் அதுக்கு முன்பு வரை அந்த மர்மம் நீடித்தது. நைன்டீன் தேர்ட்டி டூவில் ஜேம்ஸ் சாட்விக் அப்படிங்கிற இயற்பியலாளர் தான் எலக்ட்ரான், புரோட்டானுக்கு அடுத்து neutron என்ற ஒரு பகுதி அணுவில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சொன்னார்.
அணுவோட நியூக்ளியஸில் NEUTRONS இருப்பது எப்படி ஜேம்ஸ் சாட்விக் கண்டுபிடித்தாங்க சார்?
ரூதர்ஃபோர்ட் ஏற்கனவே நியூக்ளியஸில் புரோட்டான்ஸ் இருப்பதை கண்டுபிடித்து விட்டார். இவர் அந்த அதனுடைய ஒரு கண்டினியூடு ரிசர்ச் அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஆல்ஃபா ரேஸ் உருவாக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் வைக்கிறாங்க. அதில் வந்து பெரிலியம் தடுப்பு உருவாக்குறார். அந்த பெரிலியம் மூலம் ஒரு தடுப்பு உருவாக்கும் போது அந்த ரேஸ் டைவர்ட் ஆகி வரதை ஒரு மெழுகு அமைப்புகள், மெழுகு தகடுகள் வச்சு ரெக்கார்ட் பண்ணுறார். ஸோ அதில் என்ன ரிஃப்ளெக்ஷன்ஸ் வருது அப்படிங்கிறத அவர் ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சிட்டார். அதாவது ஏற்கனவே நியூக்ளியஸில் புரோட்டான் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த புரோட்டானுக்கு ஈக்குவலான ஒரு நியூட்ரல் பார்ட்டிகிள், அது கிட்டத்தட்ட அதே மாஸ் கொண்ட ஒரு நியூட்ரல் பார்ட்டிகிள் இருக்குது அப்படிங்கிறத ஜேம்ஸ் சாட்விக் கண்டுபிடிக்கிறார். இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் கண்டுபிடிப்பாக மாறிச்சு. மொத்த அறிவியல் உலகமும் திரும்பி பார்த்துது. ஏன்னா பல ஆண்டுகளாக பிடிபடாத இருந்த மர்மம் தெரிய வந்துருச்சு. ஸோ ஆட்டமோடைய என்டையர் ஸ்ட்ரக்சர் பற்றி ஒரு புரிதல் வந்துருச்சு. ஆட்டமோட என்டையர் ஸ்ட்ரக்சர்னு பார்க்கும்போது வெளியில் எலக்ட்ரான் சுற்றி வருது, நியூக்ளியஸில் புரோட்டான்ஸ் அண்ட் NEUTRONS இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் பார்வை உலகத்துக்கே கிடைச்சிது. இந்த பார்வையை உருவாக்கி தந்தவர் ஜேம்ஸ் சாட்விக்.
ஜேம்ஸ் சாட்விக் ஆட்டம்ல நியூக்ளியஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்காக எப்போ nobel பிரைஸ் வாங்கினார் சார்?
ஆமாம், ஜேம்ஸ் சாட்விக் நியூக்ளியஸ் இருக்கிறத நைன்டீன் தேர்ட்டி டூவில் கண்டுபிடிச்சார். அது ஒரு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க கண்டுபிடிப்பு. இதுக்காக ஒரு மூன்று ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு ஜேம்ஸ் சாட்விக்கு nobel பரிசு தரப்பட்டது. சரி,
செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் அணுகுண்டு தயாரிப்பில் சாட்விக் ரோல் என்ன சார்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. தெரியும், ரெண்டாம் உலக போர் காலகட்டத்தில் ஒரு பரபரப்பான செய்தியே அணுகுண்டை யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க, எந்த நாட்டு மேலே போட போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி தான். அது முக்கியமாக இயற்பியல் விஞ்ஞானிகளோட ரோல் அதில் முக்கியமானது. அதுவும் சொல்லப்போனால் இயற்பியல் விஞ்ஞானிகள் முக்கியமான பிரபலமான விஞ்ஞானிகளுக்கு அப்போ மிகப்பெரிய டிமாண்டே இருந்தது, எந்த நாடு யாரை பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறதுல. அதில் ஜேம்ஸ் சாட்விக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண்டுபிடிப்பை உருவாக்கியிருந்தார் இல்லையா? அதாவது அணுவில் நியூக்ளியஸில் neutron இருக்குங்கிறத கண்டுபிடிச்சது தான் ஆட்டமோட ஸ்ட்ரக்சர் முழுக்க வெளியில் தெரியுது. அது மட்டும் இல்லை, இந்த ஆட்டமை பிளக்க முடியும் ஒரு மிகப்பெரிய சக்தி உருவாகும் அப்படிங்கிறதுக்கான ரிசர்ச்சையும் அவர் பேஸ் போட்டார். அதனால் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆட்டமை பிளந்து ஒரு குண்டு தயாரிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிங்கிறது அதை உருவாக்குனதே ஜேம்ஸ் சாட்விக் தான். அதனால நிச்சயமாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் இருந்தது. அவர் நிச்சயமாக ஜெர்மன் ஆக்கிரமிப்புகளுக்கு எதிரான ஒரு எண்ணம் கொண்டவர். அதனால் வேறு வழி இல்லாமல் அவர் வந்து அமெரிக்கா, பிரிட்டன், ரஷ்யா இந்த நாடுகளுடைய ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆக வேண்டியிருந்தது. குறிப்பாக அமெரிக்கா அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்ட போது இவரை வந்து இவருடைய ரோலை வாங்கிட்டாங்க. அப்போ பரபரப்பே என்னன்னா, ஜெர்மன் விஞ்ஞானிகள் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறாங்க, சீக்கிரம் அணுகுண்டை உருவாக்க போகிறாங்க, அதை எங்கேயோ போட்டு உலகப்போர் வரப்போகுதுங்கிற பரபரப்பு ஒரு ஃபியூ இயர்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அதுக்கு முன்னாடி அமெரிக்கா வந்து அணுகுண்டை தயாரிச்சிடணும், ஏன்னா ஜெர்மன் மீதோ அல்லது அவருடைய நட்பு நாடுகள் மீதோ அணுகுண்டை போட்டு ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்குது. அந்த ப்ரெஷரில் தான் ஜேம்ஸ் சாட்விக் அமெரிக்காவுடைய Manhattan Project சொல்லுவாங்க, அணுகுண்டு தயாரிக்கிற ப்ராஜெக்டில் இன்வால்வ்டாக இருக்கிறாரு. அதில் பிரிட்டிஷ் டீமை லீட் பண்ணதே ஜேம்ஸ் சாட்விக் தான். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு கண்டினியூஸ் பெரிய ரோல். முக்கியமான இயற்பியல் விஞ்ஞானிகள்லாம் இந்த இந்த சைடில் தான் இருக்கிறாங்க. என்ன ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அணுகுண்டு தயாரிக்கிறது தேவை அவசியம் அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னார். பட் ஆக்சுவல் தயாரிப்பு பணியில் ஜேம்ஸ் சாட்விக் ஒரு கீ ரோல் பண்ணார். நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகஸ்டில் ஜப்பானில் ஹிரோஷிமா நாகசாகி மீது முதல் முறையாக அணுகுண்டுகள் வீசப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல் பலியானார்கள். அதோடு ஜப்பான் சரண்டர் ஆகுது, ஜெர்மன் எல்லா நாடுகளும் சரண்டர் ஆகுது. இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வருது. இதுக்கப்புறம் தான் அந்த அணு ஆராய்ச்சிகளும் ஒரு கட்டத்தில் நிறுத்தப்படுது. அணு ஆராய்ச்சிகள்னா நெகட்டிவ் யூஸுக்காக. ஸோ அந்த காலகட்டத்தில் ஜாம் ஜேம்ஸ் சாட்விக் போன்ற இயற்பியல் அறிஞர்கள் வேறு வழியின்றி அமெரிக்காவின் அணுகுண்டு தயாரிப்பில் பங்காற்றி இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் சாட்விக் சொல்லுவார், ஒரு இடத்துல எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறாரு? முதன் முதல்ல நான் வந்து எப்போ வந்து நியூட்ரானை கண்டுபிடிச்சனோ அப்போவே அணுவை பிளந்து ஒரு பெரிய சக்தியை உருவாக்க முடியுங்கிறது எனக்கு வந்து கோட்பாட்டு ரீதியாக தெளிவாயிடுச்சு. அப்போவே வந்து இது ஏதோ ஒரு வகையில் அழிவுக்கு பயன்பட போகுது, ஒரு போருக்கு பயன்பட போகுது, மக்களை கொல்வதற்கு பயன்படுத்த போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு பயம் எனக்கு தூக்கம் இல்லாத இரவுகளை உருவாக்குகின்றார். அன்னையிலேருந்து செவரல் இயர்ஸ் என்னால் தூக்க மாத்திரை இல்லாமல் தூங்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு அவர்களுக்குள் மனிதாபிமானம் இருக்குது. ஆனாலும் கூட இந்த ஜெர்மனியுடைய ஒரு போர் வரி, இந்த யுத்த வெறி, இதை நிறுத்துறதுன்னா வேற வழி இல்லாமல் அணுகுண்டு தான் அதை நிறுத்தக்கூடிய ஒரு சூழலுக்கு போயிடுச்சு. ஸோ அதை பற்றி ஒரு அக்கறையோடு அவர் குறிப்பிட்டிருக்கார். ஸோ அந்த வகையில் ஜேம்ஸ் சாட்விக் வரலாற்றில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அணு மாதிரி முழுமை பெறுவதில் ஒரு பெரிய ஹிஸ்டாரிக் கான்ட்ரிபியூஷன் பண்ணார். அதே மாதிரி அணுகுண்டு மூலமாக ரெண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வரதில் ஒரு முக்கியமான ப்ராக்டிக்கல் ரோல் பண்ணியிருக்கிறார். இதுதான் ஜேம்ஸ் விட் ஜேம்ஸ் சாட்விக் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்னொரு நிகழ்ச்சியில் இன்னொரு முக்கியமான nobel லாரட் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.